நீ பெண்ணு கிடையாது, நீ ஒரு நாய்.
ஐயோ நாயா
அடி பாவி, எங்களை வளர்ப்பதற்காக என்னுடைய தந்தை உன்னை திருமணம் செய்து கொண்டு வந்தார். சுகத்தை கொடுக்கவில்லை என்பதற்காக அடுத்தவனோட உல்லாசமாக இருந்திருக்கிறாய். என்னடி நீ கலா?
பொம்பளையா நீ? பொம்பளையா நீ? ஓ
கலா, நான் எவ்வளவோ கேட்டேன், அவன் வந்து போறவன் யாருன்னு சொல்ல மாட்டான்.
அவ சொல்ல மாட்டா.
இவன் இனி இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது. நீ என்ன பண்ணுவே தெரியாது.
எங்க போறது? வேணாங்க, அவளும் நம்மள மாதிரி ஒரு பொம்பளை தானே.
என்ன பொம்பளையா
நம்மள மாதிரி இல்லை, என்ன மாதிரி.
ஒரு தாய் என்று பாராமல்
சாரி,
இப்பேற்பட்ட தவறு செய்யலாமா? ஒரு நாட்டு மகாராணி உனக்கு என்ன கொடுத்து வைக்கல எங்க அப்பா?
என்ன பண்றது? வேண்டாம், அடிக்காத.
இந்த நாட்டையே உன் பேர்ல தான் எழுதி வைக்கலாம்னு நினைச்சாரு. அநியாயமா அவரையே கொன்னுட்டியே, என்னடி நீ?
ஏ பார்த்தா நிறைய பேர் இருக்கிறாங்க.
நான் சொத்துக்கு ஆசைப்பட்டு வரடா,
அம்மாவா அடிக்கிறான் பையன்.
ஏய், எங்க அப்பைய கொண்ட பாவி இவோ,
உன்னை வளர்க்க வந்தவடா.
ஆமா ஆமா, அவன் தான் கொண்டாங்க.
இவன் இருக்கலாமா? அது
டேய், ஒரு நாள்ல ஒரு நாள் இந்த தாயை நீ நினைச்சு பாப்ப.
தாயே, அடி பாவி, தாயா நீ பேய், நீ
ஆமா,
பரவாயில்ல விடுப்பா.
பேய்.
இந்த தாய் நல்லவளா கெட்டவளா நினைச்சு பாப்படா.
அடி போடி, உன்னையெல்லாம் நான் நினைக்கிறது போடி.
அம்மாலாம் எட்டு வாய்க்காடே
வேணாண்டி தங்கம்.
கலா,
நாடா. அப்புறம் சூ கிஞ்சிண்டா.
டேய்,
அம்மாலாம் வச்சுன்னா சூ கிஞ்சிடும்.
ஏ
அது சரிதான்.
ம்
என்னடா என்ன அவளுக்கு நனி வாக்காது நீ வச்சுக்கிற.
இவ பண்ணதுக்கு வெட்டி போடலண்டா.
உக்காந்து தெரியுமா சொல்றேம்மா.
என்ன வைக்காது
ஏப்பா நீ போடாப்பா.
கலா, நீ கேள், நான் போய் வரட்டா?
தட்டு நானே உதவணும்.
சரி சரி, உள்ள போ.
நீ பெட்டில் போய் பாடு, அம்மா வரும் போ.
அந்த புடவை மட்டும் துவைச்சு வைய.
சீக்கிரமா.
அந்த பா இதுக்கு பேர் போ போ.
அம்மாவே, ஏய், அந்த புடவை துவைச்சு வைய.
கலா, புடவை தானே கையில துவைக்கணுமா வாஷிங் மிஷின்ல போடணுமா?
ஜாக்கெட் மட்டும் கையிலே என்ன பண்ற?
ஆ, கையில
கசிக்கிடு.
ஆ ஆமாம்மா, அந்த ஜாக்கெட்ல லேசா கற்றுக்கூடாது, ரெண்டு கையில கற்றுக்கணும்.
கசக்கணுமா?
அப்பதான் ஜாக்கெட் நல்லா சுத்தமா ரெண்டு கையில நல்லா கற்றுக்கணும்.
சரி, நான் கசக்கிறேன். சரி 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 சரி, நான்
ஆ கற்றுக்காத விட்டுறாத.
அடி பாவி,
போயிட்டு வரட்டா கலா?
ஏய், புடவை வாஷிங் மிஷின்ல போடு.
ஆமா, வாஷிங் மிஷின் போட்டு கிருஷ்ணால் ஊற்று.
வாஷிங் மிஷின்ல.
எப்படி இருந்தவன் என் பையன்.
ஆ, வாஷிங் மிஷின்ல கிருஷ்ணால் ஊற்றுவாங்களா?
ஏ தூ, வாய் முடு.
ஆமாண்டா, எல்லா கரையும் போடும்.
ஏதுரா என்ன நாத்து அடிக்குதுக்கா?
ஏம்மா கரை போடுமா, உனக்கு தெரியாதும்மா.
ஏ கடை போனா போட்டுமே.
என்னம்மா பேசுறீங்க?
கலா, அதெல்லாம் சீக்கிரமா துவைச்சு மச்சு வச்சிடுறேன்.
நேற்று என் பைக்குக்கு அந்த என்னது சைலன்சரு அதை கிளீன் பண்ண கிருஷ்ணால் ஊற்றான் கிளீன் பண்ணேன்.
ஓ, பைக் வச்சுங்கிற யாரு?
ஏ, அது கிளீன் பண்றதுக்கு கிருஷ்ணால் ஊத்தாம கிளீன் பண்ணுவாங்க.
மோ எல்லாம் கிளீன் ஆகும், அது கிளீன் ஆகும் சொல்லி எல்லாம் கிளீன் ஆகும்.
கிருஷ்ணால் போட்டு கூலியும் உடம்பு கிளீன் ஆகும்.
நாளைக்கு தான் ஊற்றலான்னுக்கிறேன்.
டேய்,
ஏய்
சரி நீ போப்பா, டைம் ஆகுது போப்பா.
துணியாடா துவைக்க சொல்றீங்க? எங்க துணி
கலா, நான் மச்சு வச்சிடுறேன், நீ சீக்கிரமா வந்துடு.
நீ போடா, நான் வேற ஓவரா ஊ தடவிட்டு இருக்கிற மழுகுடா.
என்னால ரொம்ப நேரம் இருக்க முடியாது.
அடா பாவி,
கலா, நீ சீக்கிரமா.
ஆடா போடா, உள்ள பிரியாணிக்குது போ போ.
உசார் உசார்.
டேய் துணியாடா துவைக்க சொல்றேன்.
எப்பா சத்தான்.
எங்க துணி துவைக்க 10 பேர் காத்திருப்பாங்கடா. சி, அவன் மூஞ்ச பாரு அவனுக்கு.
டேய் நீங்க தாண்டி அங்கங்க வீட்டுக்கு போய் துணி வச்சு வரீங்க, சாமான் கைவிட்டு வரீங்க.
நானா சாமான் கழுவ 10
எதிரா என்னடா அவள அப்படி
உங்களுக்கு
பேரு,
சொல்ற?
போய் உங்களுக்கு தேவையாடி உங்களுக்கு?
துணி துவைக்க 10 பேர் வருவாங்க எங்க அரண்மனைக்கு.
ஏ எதிரா, ஏய்
டேய், என்ன நினைச்சுக்கிற?
அவ போய் இங்க இருக்கிறீங்க, வேன் துவைக்கலக்கா
ஏ எதிரா, ஏய் எதிரியா, அவங்ககிட்ட வந்து சொல்றியா வீட்டுல வந்து வேலை
கலா,
போறாங்க.
செய்யறதுலாம்?
ஓ கலா,
டேய் தமிழ் இவன் மாதிரி எப்படி கூப்பிடுறான் பாராமா?
என் பையன் என்ன பண்ண தெரியல என் பையனே.
மந்து தாடிக்கிறோம்.
ஓ கலா,
ஏச்சி என்னடா அந்த மாதிரி கூப்பிட்டு கிடக்குற?
ஐயோ ஐயோ
என்ன போய் ஓ ஏய் அந்த மாதிரி கூப்பிடாத.
பையா நீ படுறா வருவாங்க.
கலா, அந்த உள்ள போறது
அது வேணாம் வேணாம் வேணாம்.
அதான் அம்மா அம்மா பனின்னு சொல்றாம்மா.
டஸ்ட்பின்ல போட்டுறது வேணாம் எனக்கு.
ஆ பனின்னு போட்டு உள்ள போட்டு. இல்லை இட்லி சொல்றியா? மாவு ஊற்றி வை.
போ போ. அதான்
சீக்கிரம் வந்துரு.
ஏ நம்ம
வருவாங்க போடா. அங்க
ஏங்க ஏங்க அந்த புடவை மட்டும்,
நான் வேற ஓவரா தாடி விட்டுக்கிறேன். ஏ நீ விடா நீ.
அந்த புடவை மட்டும் மடிச்சு வைங்க.
நான் மடிப்பேன் பாரு அப்படி போடுவேன்.
அடிச்சு வாடி இப்படி போடவே மாட்டியா? அவன் மூஞ்ச பாரு, அவளுக்கு என் குடும்பத்தை கலைச்சவோ. நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி?
நல்லாதாங்கிற.
செக்கு வலிக்காட்டு நிக்கிறா பாரு.
ஏ உலகத்துல அடுத்த குடும்பத்தை யாரு கெடுக்கிறாங்களோ அவங்க தான் நல்லா இருக்கிறாங்க.
ஆமாண்டி. டே
கெடுக்காத அவன் உத்தமனாக்கிறான், பிச்சைக்காரனாக்கிறான்.
ஒன்னும் தெரியாத பாவி எப்படி இருக்கிறேன் பாரு.
நான் நிறைய பேர் பார்த்துட்டேன். ஏன்னா அந்த லிஸ்ட்ல நானும் ஒண்ணு.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஏண்டியா வீணான பழி என் மேல
ஆனால் தான் இங்கே நின்று கிடக்குறேன் நான்.
ஆ
என்ன பண்ண என்னப்பா கரெக்டானா?
வீணான பழி ஏண்டி என் மேல சுமத்துன?
அதான் அடுத்த குடும்பத்தை எவன் கெடுக்கிறான் அவன் தான் நல்லா இருக்கிறான். போ. ம்
ஏறா வேணா சொல்லிங்கிறா.
என்ன சொல்லிங்கிறான் நான்?
உனக்கு என்னடி நான் பாவம் செய்தேன்?
என்ன பாவம் பண்ணல? என்னடி பண்ணல?
என்ன பாவம் செய்கிறேன் அம்மா?
டேய் வேலை இல்லாததுக்கு வேலை போட்டு கொடுத்தண்டி.
பாத்ரூம் கயிறு வேலை.
ஆமாடி, அந்த
ஆ
என்ன வாட்டமா சொன்னா பாரு
வேலை கூட எவ்வளவு பேர்.
ஆ
அன்னைக்கா எங்க அம்மாலைய பாத்ரூமுக்கு ஆகி. ஏய் பாத்தியா உன் நிலைமை என்னாச்சு?
ஏ சிரிக்கிற.
அவன் நிலைமை நினைச்சு சிரிக்கிறான்.
ஏய் ஆ ஆ ஏய் நாடோடி, உங்க வீட்டுக்காரருக்கு விஷத்தை கலந்தது யார் தெரியுமா?
ஐயோ பாவனு வேலை கொடுத்த உனக்கு. ஆமா,
ம்
யாரு?
அம்மா ராசாத்தி நாங்க தான்.
இதே ஐயோ
என்ன ஐயோ
அடிப்பா, நல்லா இருப்பியா நீ?
அடிக்காத அடிக்காத அடிக்காத, இங்க பாரு, அடிக்காத அடிக்காத, போட்டு தள்ளு, தம்னு செலுத்து அவ்வளோ.
அடி பாவி, நீ நல்லா இருப்பியாடி?
அடிக்காத அடிக்காத
என் குடும்பத்தை கழிச்சவளே, என் மாமா என்னடி துரோகம்
போடா அப்படி.
அடிக்காத.
செய்தா உனக்கு?
ஏய் நீ அடிச்ச அடி அவ பில்ல இங்க வந்து வீது.
நோட் நோட்டா நோட் நோட்டா கொடுத்தாடி என் மாமா உனக்கு பணம்.
ஏய் நீ அடிச்ச அடி பில்ல இங்க வந்து வீது.
அடி பாவி,
என்ன பண்றது?
ஏய்
இதுக்கு பின்பு அரண்மனையில் இருக்கக்கூடாது.
இது எங்க பின்னாடி வைக்க?
ஏன்
அரண்மனை விட்டு போடி வெளியே.
ஏய் இந்த பில்லை எங்க
நீ போடி.
யாரடி போ?
வைக்கிறது? பின்னாடி வைக்கட்டமா?
ஆமாண்டா. ஏய் நீ வெளியே போ.
ஏய் நீ போடி வெளியே.
டைம் யார யாராத பொண்ண?
என்ன அடி போ சொல்ற? அடி ஒண்ட வந்தவளே போடி வெளியே.
யார் நானா?
ஆமா ஆமாடி.
நானா ஒன்று வந்தவன். அடி 8க்கும் 18க்கும் தாளக்கார தொட்டுக்கும் வந்தாசி இந்தியால என்னடி பெருமை பேசுற?
ஐயோ
ஏ மானகட்டவள வாங்க வந்தவள அடி வாயாடி உன்னை பெத்தவ பேயாடி.
ஆனாடி சீ போடி அப்பாலே.
வடிவாயாடி உன்னை பெத்தவ பேயாடி,
8க்கு 18க்கும் தாளக்காரன் தொட்டுக்கும் வந்தாசி இந்தியால என்னடி பெருமை பேசுற? ஏ மானகட்டவள மாங்கா வந்தவள அடி வாயாடி.
உன்னை பெத்தவ பேயாடி.
அம்மா போறப்போ
பெண்ணான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா.
எதுனா பேசு.
பொன்னான வாழ்வு
மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா.
ஐயோ ஐயோ பாவி.
முடி தூக்க
பெண் என்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்,
இதெல்லாம் யாருக்கு வேணும்? சனி
பெண் என்று பாராமல் எல்லோரும்
என் மீது பழி சொல்வார்.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு,
தேனான வாழ்வு திசை மாறி போச்சே.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு, நிம்மதி இழந்தாச்சி, தீராத பழியாச்சி.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா.
உலகம் இதுதான். ஐயோ,
போடு நவுத்த
பண்பாடு இல்லாமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்.
பண்பாடு இல்லாமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்,
பண்பாடு இல்லாமல் எல்லோரும்
என் மீது பழி சொல்வார்.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு,
வீணான பாலாய் விரும்பாத பூவாய்
வீணான பாலா திரும்பாத
நிம்மதி இழந்தாச்சே, தீரா பழியாச்சே. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா, ஏங்கும் நிலைதான்.
அம்மா உன் காலில் புடிச்சு கேக்குறடி.
சரிண்ணே. அன்னைக்கு என்னன்னு சொன்னேன், பாத்ரூம் கழுவுறதுக்கா கூப்பிட்டு என்ன? ஏ எந்திரி மேலே எந்திரி, பாத்ரூம் கழுவுறதுக்கு.
பார்த்து தெரிஞ்சுங்க. ஒருத்தர் எதிரிலாம் பக்கத்துல போவாதீங்க, போனா இதே நிலைமை தான்.
ஐயோ அடி பாவி, நான் என்னடி தவறு செய்தேன்?
ஒதுங்கியே இருங்க, எவரும் பார்க்காதீங்க.
ஆ
ஏண்டி இந்த நகையெல்லாம் முதல்ல தொட்டு பார்த்துருப்பியாடி நீங்களா?
ஐயோ கடவுளே.
ஏண்டி
நான்
நீ போட தகுமா?
ஏன்
ஏய், எங்க அம்மா
நான் போட்டது நீ போட தகுமாடி?
நான் போறது?
ஊன்னா போதும், இப்ப பைக்கில் எடுத்துன்னு வருவானுங்க நகைய.
ஏண்டி
ஆ
அம்மா தங்க, ஏய் அம்மா தங்கத்திலேயே புடவை கட்டுறபடி நானு.
யாருக்கு சீர
ஐயோ
ஆமா,
தங்கத்துல கீசிட்டு வாங்க அங்க.
உன் ஏ ஏ
வைரத்திலேயே கம்பல் மாட்டுறபடி நானு.
ஆடா சக்கா,
ஏண்டி
எங்க அம்மாவை நீ உசு பேசுற டப்பா சொல்றது கேளு.
ஆமா, டென்ஷன் ஆகுது எனக்கு. நாடோடி
வாடி, அரண்மனைக்கு வந்து பாரு எப்படி வச்சிருக்க.
பாரியா வந்து பாரியா, இது போல தான்
இதுக்கப்புறம் யாருன்னு மன.
உந்தா
கூப்பிடுவாங்க
ஆமா,
அடி பாவி,
எதிரிங்களா, போவாதீங்க நம்பி சண்டைக்கு.
ஒப்பம் சேர்த்துட்டாண்டியே. இதாச்சு வீட்டுக்காரன்
வீடுகாரு என் கணவரை
ஆயா என்ன ஆயா
வீட்டுக்காரன் சேர்த்துட்டான்.
அநியாயமா கொன்று விட்டீங்களே.
இதெல்லாம் பேசக்கூடாது. அது எங்க அம்மா.
என்னவா என்ன என்ன சொன்னாங்க?
ம் ம் எதுவுமே சொல்ல.
என்ன சொன்னாங்க?
போடு நவுத்து அப்படியா
தலையில் வச்சா பாரு.
என் நிலைமை உனக்கு வருமாடி? வருத்தா போதுடி.
எனக்கா அடக்கமா துணி போறி அனாத நாயே.
ஆமாடி. ஐயோ அநாத நாயா, அடி அநாத நாயே
போ.
நானா
நீ தாண்டி.
இனிமே இவங்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
நான் இவகிட்ட ஒண்ணு ஒண்ணு மட்டும் சொல்லணும்.
ஐயோ
சொல்லு சொல்லு சாயா தரா.
நான் ஒண்ணு கூட வாயை திறக்கல்றேன். என்னன்னா இவ ஒரு வார்த்தை சொன்ன பாரு, சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் வந்தாங்க, நான் என்ன பண்ணோம், ஏதோ ஒரு வேலை இருக்குதுமா செய்யுமான்னு சொல்லணும்.
ஆ என்ன சொன்னா? ஆ ஆமா.
இப்போ என்ன பண்ணா பாத்ரூம் காயணும்னு ஒரு எகத்தலமா பேசுனேன். உனக்கு ஒன்று சொல்றேன் பாரு, உனக்குன்றதுல வேற யாரா இருந்தா கூட சரி, என்னன்னா பணம் வச்சுக்கணும் ஆணவத்துல ஆடக்கூடாது.
ஆ
புரி
நாளைக்கு பார், நான் சொல்வதை கேட்டுவிட்டு நாளைக்கு என்ன நடக்க போகிறது பார்.
யார் மாடா?
பணக்காரெல்லாம் இப்ப இருக்கிற பணத்தெல்லாம் இது ஏழு கொடுக்க போறாங்க.
பணம் இருந்தாலும் ஆணவத்துல ஆடக்கூடாதுடி, அனாத பொண்ணு.
ம்
பாத்திரம் கழுவ வெயிட்டிங் லிஸ்ட்ல காத்துன்னு இருந்தாங்கடி எங்க வீட்டுக்கு, அரண்மனைக்கு வெயிட்டிங் லிஸ்ட்ல காத்து இருந்தாங்க.
உங்க வீட்டுக்கா? ஆ ஆ வாயை திறப்பு, வாயை திறப்பு.
ஐயோ
இதுக்கப்புறம்
அடி பாவி.
இதுக்கப்புறம் என் உயிரோடு இருக்கலாமா?
பேசாத, நீ என்ன பேசுற? நாங்களாம் லவுடி மொத்தமானுங்க, நாங்க பேசக்கூடாது. அது பார்த்து தெரிஞ்சுங்க.
எந்த
டப்பால மைக்குது தடை விட்டுருவோம்.
ஏசி மைய கதையை எடுக்காததுக்கு மையை எடுத்து கொடுக்க மாட்டேன் உங்க கையில. ஆமா,
முக்காவாசி காலி ஆச்சு, கொஞ்சம் தங்குது.
என்னது?
தடி விட்டுட்டா தடி போவாங்க, ஆவர்த்தாவது பார்த்துக்கலாம் அப்புறமேட்டு.
இல்லை வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ மோ சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
என்னண்ணா பா, ஏதோ ஒரு வேலை முடிஞ்சிச்சு.
ஆ ஆ இப்போதான் நிம்மதியாகுதா?
நான் என்ன ஒரு 2 நாளைக்கு வெளியே போய் வரட்டா?
வெளியா அவ்வளோ அவ்வளோ துண்டா சாப்பிட்டா
ஆமாண்டா. அவ்வளோ அந்த வெளியே இல்லைடா டாவரே.
அது தேவடியா.
ஆ ஆ
சரி விடு, நான் சொல்றது கேளு, நான் சொல்கிற மாதிரி செய்.
ஆ
நீ பெட்ரூம் பக்கம் போவாத, அந்த ஆள் சும்மா இருக்க மாட்டான், கூப்பிட்டுங்க அடங்குறான்.
ஆ தூக்கம் வருதுடா. அதனால
நீ அங்கே போவாத, என் பெட்ரூமுக்கு அங்கே போயிடு.
நீ என்ன ஏட விட மாட்டேன்.
நான் எதுவும் பண்ண மாட்டேமா, எனக்கு நான் தடியாக வச்சுக்குதா, நான் வரமாட்டேன். நான் வருவேன், எப்போனா தட்டி வருவேன்.
உனக்கு தடவுனாலும்
நான் வரத்தனா என் தம்பி கேட்டுன்னு வரேன், நீ போ.
என் சொந்தக்காரர் வந்துக்கிறானா?
ஆமாம் என் தம்பிக்கிறான், அவன் உத்தரவு கொடுத்தா தான் வருவேன், நீ போ.
சரி. ஏ யாரை சொல்லிங்கிறடா?
என் தம்பி சொல்லுங்கம்மா, தூங்கிறான், பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான்.
டேய் நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், அப்புறமா எழுப்பு.
சரி சரி போ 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 போ.
அப்பா, சின்ன சிறு வயதுல இருந்து எங்களுக்கு தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தையாவும் ஆளாட்டி சீராட்டி வளர்த்த அப்பா எங்களை அநியாயமா அனாதையா விட்டுட்டு போயிட்டே. அண்ணனும் சுய நிலவு இருந்து போயிருக்கிறாரு, அண்ணியும் நோழி வந்து கிடக்குறாங்க.
பெண்ணே, தனிமையில் பேசிக் கொண்டிருக்கிறாயே, நான் யார் தெரிகிறதோ?
என்னங்க? ஆமா, நீங்க யாரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க.
சூரியபுரி நாட்டைச் சேர்ந்தவன்.
சூரிய ஒரு நாட்டு சேர்ந்தவர். என்னுடைய நாட்டுல நான் உன்னை பார்த்ததே கிடையாது.
பார்த்திருக்க முடியாது. சூரியபுரி நாட்டில் சூரியவர்மனுக்கு தளபதி ராஜனாக.
என்னுடைய அப்பாவோட தளபதி யாருன்னு யாருமே இருந்தது கிடையாது எங்களுக்கு தெரிஞ்சு வரலும்.
பெண்ணே, நீ சின்ன துரு பார்த்தாயா இந்த ராஜநாகத்துக்கு மலர் மாலை? பெண்ணே,
மலர் மாலை. ஐயோ
பெண்ணே, உன்னை எதற்காக சந்திக்க வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதற்காக?
பெண்ணே, இளவரசி கனிமொழி,
என்ன கனிமொழியா? என்னுடைய பேர் தான் இவ்வளவு ஒரு கரெக்டா சொல்ற.
இந்த நாட்டில் இருந்தவன் அல்லவா? நீ சின்ன சிறு குழந்தையாக இருக்கும்போது உன் தந்தை எப்பேற்பட்ட வேலை செய்தால் தெரியுமா?
என்ன வேலை செஞ்சாரு?
இந்த நாட்டில் சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டு வந்தேன்.
என்ன வேலை?
அதற்காக உன் நாட்டு மன்னர் என்ன வேலை செய்தார் தெரியுமா?
சிறு சிறு வேலை. நீ என்ன வேலை செஞ்ச?
கொலை, கொள்ளை, கற்பை, வீடுகளுக்கு தீ வைப்பது, பெண்களை கண்டால் கற்பழிப்பது, கோவிலை கண்டால் களவாடுவது, இப்பேற்பட்ட வேலைகளை செய்து வந்தேன். அதற்காக உன் தந்தை தளபதி ராஜநாகம் என்று மாறாமல் கரும்புள்ளு செம்புள்ளு குத்தி ஒட்டை கைது மேல் ஏற்றி விட்டான் தருதலை பயன்.
ஒட்டக்கை. ஓ, இதெல்லாம் சின்ன சின்ன வேலையா?
ஏய், மனிதனாக பிறந்தால் ஆசை என்பது ஒன்றுதானே.
பெரிய பெரிய வேலை கிடையாது. டேய், சுத்தமான முள்ள மாதிரி முடிச்சு அவிக்கு கேப் மாதிரி பையனா இருந்திருக்கிற.
ஏ, நான் தான்.
இது சின்ன வேலையா உனக்கு? ஒரு குடும்பத்தை அழிக்கிற, ஒரு தாலி அறக்கிற, ஒரு கோவில் இருக்கிற, ஒரு குளத்தை அழிக்கிறது நல்ல வேலை.
டேய், இப்பேற்பட்ட வேலை செய்தால்தான் பெரிய மனிதனாக முடியும்.
நீ தவறு செஞ்சு செய் வாய மோடுறா. நீ தவறு செஞ்சு என்னோட தந்தை உனக்கு தண்டனை கொடுத்தாரு.
அப்படியா?
ஆமா.
உன்னுடைய நாடு எந்த நிலைமையில் இருக்கிறது தெரியுமா?
எந்த நிலைமையில இருக்குது?
<laughs> உன் அண்ணன் மயக்கத்தில் இருக்கிறான்.
ஆமா.
உன் அண்ணன் குஷ்டரோகி பிடித்திருக்கிறான். உன்னுடைய தாய் இறந்து விட்டால், உன்னுடைய தந்தை இறந்து விட்டால், இருப்பது நீ ஒருவன் தான்.
என்னடா இப்போ அதுக்கு எங்க குடும்பத்தை அழிக்கிறதுக்கு உனக்கு என்ன வந்தது?
அதற்குத்தான் உரைத்தேனே, இந்த ராஜநாகத்தை தொட்டோ வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது, சரித்திரத்தில் இடம் பிடிக்கணும்.
அனைத்துக்கு நீ தான் காரணமா என்னுடைய குடும்பம்?
இதற்கெல்லாம் காரணமே நான் தான்.
அட பாவி, நாங்க என்னடா பாவம் செஞ்சோம்? நாங்க என்ன துரோகம் செஞ்சோம்? என் குடும்பத்தை அநியாயமா கெட்டு கூட்டி சொல்ல நீ நல்லா இருப்பே, நீ நல்லாவே இருக்க மாட்டா பாவி.
சூரியபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்கமணி,
டேய், நீ எந்த சிங்கமாவது இரு, அதை பத்தி கவலை கிடையாது. நீ எப்படி வேணாலும் என் குடும்பத்தை அழிச்சுக்கலாம். ஒரு காலம் என்ன உன்னால் அழிக்க முடியாது.
அதற்குத்தானே வந்திருக்கிறேன்.
எதுக்கு?
பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி திரும்ப இருக்கிறது?
என்ன எப்படி இருக்குது?
கண்ணே கனி அமுத தேனே திணை மாவே தித்தித்த தெங்கனியே, வாடாத மன்னமலரே, திகட்டாத தெங்கனியே, வற்றாத பொய்யே, எடலா வைரமே, இசைவாடும் குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே அல்ல.
அட பாவி, என் குடும்பமே இந்த நிலைமையில இருக்கு. நான் வருத்தத்துல கஷ்டத்துல இருக்கிற என்னன்னு வந்து கொஞ்சி கொள்ளாகிற நல்லா இருப்பே நீ.
கனிமொழி, சோகம் ஒன்று ஏற்பட்டால் நன்மை ஒன்று ஏற்படும் அல்லவா?
அடுத்தவனுடைய கஷ்டத்தை புரிஞ்சு நடந்தா மனுஷன். நீ எல்லாம் சின்ன கல்யாணம் மிருகண்டா நீ.
அதைத்தான் சொல்கிறேன். இப்போது நீ சோகத்தில் இருக்கிறாய், உனக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க வந்திருக்கிறேன்.
எனக்கு இன்பத்தை கொடுக்க போற, நான் துன்பத்துல இருக்கிற எனக்கு இன்பம் வேணாடா எனக்கு.
அப்படியா கனிமையே?
என்ன
இப்போதும் கெட்டுவிடவில்லை. இந்த ராஜநாகத்தை கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை
மூடங்கட்ட முட்டா உனக்கு முத்தமாக சி இங்க இருந்தா பால் போட.
போவதற்காக வரவில்லை கனிமையே. கட்டி அணைத்து ருசி பார்க்கலாம் என்று மனத்தொட்டை கட்டி வைத்திருக்கிறேன்.
ஏ மடையா, என் உயிரை இதே இடத்துல விட்டாலும் சரி உன் இச்சைக்கு என்னால இழங்க முடியாது.
அப்படி என்றால்
முடியாதுடா.
வாதத்திற்கு வரதொண்டு பிடி வாதத்திற்கு வரது கிடையாது. சொல்லும் வார்த்தைக்கு கனிமொழி.
நான் சொல்லும் வார்த்தை நீ கேளு. நல்ல மாதிரி உனக்கு உயிர் பிச்சை நான் உங்களுக்கு இந்த இடத்த விட்டு போய்விடு.
அப்படியா? இதயத்தில் நீ இருந்தால் உன்னை மறந்திருப்பேன். இதயமே நீயாகிவிட்டாய், உன்னை எப்படி நீ மறக்க முடியும்?
அடச்சி, என்னை போய் இதயத்துல வச்சு இதயத்துல இருந்து தூக்கி போடுற மடையா முட்டாள்.
பேச பிறந்தவள் அப்படித்தானே கனிமொழியே?
நீ என்ன பண்ண பிறந்தவன்? என்ன
உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி திரும்ப இருக்கிறது.
எப்படி இருக்குது?
அடியே போடி பச்சை நான் விழுந்தவன் போட்டுக்கு மடக்கி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழுக்கி போட்டுக்கு நம்ம அடக்கி.